மேம், நான் ரசம், பருப்பு ரசம், பருப்பு ரசம்,
நிகிலேஷ். ரசம் பருப்பு சேர்ந்தது, அப்புறம் உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு.
ஓகே. நீங்கப்பா? Very good. சாம்பாரா? சாம்பார் கீரை, சூப்பர், வெரி குட். நிறைய பேர் கீரை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க, நல்ல பிள்ளை. நீங்கப்பா?
மேம், லெமன் சோறு,
ஆ, அப்ராஸ் எக்கு, லெமன் சோறும் எக்கு, வெரி குட், சூப்பர், சாப்பிடுங்க.
எக்கு.
நீங்கப்பா?
ரசம், முட்டைக்கோஸ்.
காவியா ரசம், வெரி குட். முட்டைகோஸ் கொண்டு வந்துட்டு நான் காய் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க எல்லாரும், நல்ல பிள்ளைங்க. ரியாமா?
மிஸ், வந்து பருப்பு சாதமும் அப்புறம்
பருப்பு சோறு உருளைக்கிழங்கு, வெரி குட். நீங்கப்பா? ரசமா? ஓகே. என்ன காய் சொல்லுங்க, நீங்களே சொல்லணும்.
சேம் எக்கு உருளைக்கிழங்கு.
எக்கும் பொட்டேட்டோ, வெரி குட். நீங்கப்பா? அன்கா, என்ன சோறு அது? புளிச்சோரா? ஆ, புளிச்சோறு கலர் தெரியுதுல்ல. ஊறுகாய் கொண்டு வந்துட்டீங்களா? ஓகே ஓகே, நாளைக்கு காய் கொண்டு வரணும். ஆ, நீங்கப்பா? நீங்கப்பா? வைஷ்ணவி, சூப்பர், கேரட் பொரியல்.
கேரட்
காய் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க எல்லாரும், நல்ல பிள்ளைங்க. நீங்களே கிளாப் பண்ணிக்கோங்க. இப்போ சாப்பிட்றீங்க, அப்புறமா கிளாப் பண்ணுங்க. ஓகே. என்ன குழம்பு?
சாம்பார்.
சாம்பார், very good. நீங்கப்பா? யுவஸ்ரீ.
கேசரி மாதிரி இருக்கு.
ஓ, இன்னைக்கு சேமியாவா? நீங்க ஸ்வீட் சேமியாவா? ஓகே ஓகே. ஏன் அம்மா சோறாக்கலையா?
ஆக்குனாங்க மிஸ்.
ஆ, நீ இதை கொண்டு வந்துட்டீங்களா? சோறு கொண்டு வாங்க மதியானத்தில். என்னப்பா? நீங்கப்பா?
உருளைக்கிழங்கு சோறு மேம், உருளைக்கிழங்கு.
ஓ, உருளைக்கிழங்கு கிளறி கொடுத்துட்டாங்க, உருளைக்கிழங்கு காயும் கொடுத்துருக்காங்க. வெரி குட். பாத்தியா, நீ எக்கே கொண்டு வந்துட்டு இருந்த, அம்மா இன்னைக்கு காயை கொடுத்து விட்டாங்க. வெரி குட். நீங்கப்பா?
முட்டை சோறு.
ஆதிரா, நீங்கள் டெய்லி எக்கு மட்டும் தான் கொண்டு வர்றீங்க, காயும் கொண்டு வரணும், சரியாப்பா? Very good. நீங்கப்பா?
ரசமும் முட்டையும்.
ரசமும் முட்டை, வெரி குட். பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணுங்கப்பா. ஆ, சின்ன ஸ்டீல் டப்பால கொண்டு வாங்க, ஓகேவா? ஓகே, சாப்பிடுங்க.